20 ஆண்டுகளுக்கு பிறகு விஜய் நடித்த கில்லி திரைப்படம் இன்று தூத்துக்குடியில் திரையரங்கில் வெளியீடு. தமிழக வெற்றி கழக தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் அஜிதா அக்னல் தலைமையில் கேக் வெட்டி உற்சாக கொண்டாட்டம். நடிகர் இளைய தளபதி விஜய் நடித்த கில்லி திரைப்படம் 20 ஆண்டுகளுக்கு பிறகு புதிய தொழில்நுட்ப முறையில் இன்று மீண்டும் திரையரங்கில் வெளியிடப்பட்டுள்ளது. தூத்துக்குடியில் உள்ள நான்கு திரையரங்கில் இந்த கில்லி திரைப்படம் வெளியிடப்பட்டுள்ளது. தூத்துக்குடி பாலகிருஷ்ணா திரையரங்கில் தமிழக வெற்றிக் கழக சார்பில் ரசிகர்கள் உற்சாகமாக கொண்டாடினர். தமிழக வெற்றிக் கழக தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் அஜிதா அக்னல் தலைமை தாங்கினார். பாலகிருஷ்ணா திரையரங்கு உரிமையாளர் ராமையா முன்னிலை வகித்தார். இதில் 20 ஆண்டுகளுக்கு பிறகு கில்லி திரைப்படம் வெளியிடுவது தொடர்ந்து 20 கிலோ கேக் வெட்டி ரசிகர்களுக்கு வழங்கினர். பின்னர் ரசிகர்கள் கில்லி திரைப்படத்தை உற்சாகமாக கண்டுகளித்தனர். 20 ஆண்டுகளுக்கு பிறகு கில்லி திரைப்படம் வெளியிட்டு ரசிகர்கள் மத்தியில் உற்சாக வரவேற்பு ஏற்பட்டது. இதேபோல் வரும் 2026இல் தலைவர் விஜயை அரியணையில் ஏற்றுவோம் என தமிழக வெற்றி கழக தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் அஜிதா அக்னல் தெரிவித்தார்.
வெற்றி கழகம் தளபதி தலைவர் விஜய் அவர்கள் மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் திருமதி அஜிதா அக்னல் தளபதியாரின் 20வது ஆண்டு கில்லி விழாவை சிறப்பிக்கும் வகையில் ரசிகர்களோடு தோழர்களோடு இங்கு ஒன்றிணைந்து சிறப்பிக்க வந்திருக்க யாவரையும் நாங்கள் அன்போடு வரவேற்கிறோம். 2026இல் தளபதியாரை தோழர்கள் மற்றும் மக்களோடு மக்களாக இணைந்து 2026 தளபதியாரை அரியணையில் ஏற்றுவோம் என்று இந்த இடத்தில் உறுதியளிக்கிறோம். 20 ஆண்டுகளுக்கு முன்பாக எப்படி வரவேற்பு இருந்ததோ 20 வருடத்துக்கு அப்புறம் இப்பவும் அதே வரவேற்பு இருக்கு. தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு எவ்வளவு மக்கள் சமூகத்துல எவ்வளவு வரவேற்பு இருந்ததோ அதே வரவேற்பு என் தளபதியாருக்கு இருக்கு. கண்டிப்பா 2026 தளபதியாரோட மாறும். நாங்கள் அனைவரும் தோழர்களாகவும் மக்களோடு மக்களாகவும் இணைந்து தளபதியாரை அரியணையில் ஏற்றுவோம்.
கில்லி திரைப்படம் வெளியிட்ட போது நான் பிறந்தேன். இப்பொழுது எனக்கு 21 வயது ஆகின்றது. இந்த படத்தை திரையரங்கில் பார்ப்பது மிகுந்த மகிழ்ச்சியாக உள்ளது என அவரது ரசிகர்கள் தெரிவித்தனர்.
என் பேர் கிருஷ்ணகுமார். இப்போ எனக்கு 21 வயசு ஆகுது. கில்லி படம் ரிலீஸ் ஆகும்போது எனக்கு ஒரு வயசு தான். அப்போலாம் சின்ன வயசுல டிவியில தான் பார்த்துருக்கேன், படம் ரிலீஸ் ஆகுமா இல்லையான்னு. இப்போ 20 வருஷம் கழிச்சு ரிலீஸ் ஆனதுல ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு. இப்போ சின்ன வயசுல இருந்தே தளபதி ரசிகன் தான். அதே மாதிரி என்னன்னா எம்ஜிஆருக்கு அப்புறம் கில்லி படம் தான் ரொம்ப கூட்டமா இருந்துச்சு. அதே மாதிரி 2026ல தளபதி தான் முதல்வராக வர போறாரு. நாங்க தளபதி எப்படியாவது முதல்வராக ஆக்கிரோம். என்னைக்கும் தளபதி ரசிகன் தான் நான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.